இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்ற.
தாயாம் திரு அவை இன்று புனித ஸ்தோவான் மறைசாட்சியரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரின் அருளால் இந்த உலகத்தில் வாழ்ந்த அவர் எவ்வாறு இறைவனுக்காக சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார் என்றும், இயேசுவை பின்பற்றாத மக்கள் எவ்வாறு அவரை கொன்றார்கள் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். ஆண்டவருக்காக நாம் வாழும் பொழுது பலவிதமான கவலைகள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் வந்தாலும் இறைவனுடைய அருள் நம்மீது இருக்கும் என்றும், நாம் தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் பெற்று வாழும் பொழுது சாட்சிய வாழ்வுக்கு துணிந்திடுவோம் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் எவ்வாறு ஆண்டவரின் அருளை பெற்று வாழும் பொழுது தூய ஆவியானவர் நாம் எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு கற்பித்து தருவார் என்பதை விளக்குகிறது. இதோ இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற மாபெரும் உண்மைகள் என்னவென்றால், கடவுள் நம்மை தேர்ந்தெடுக்கும் பொழுது, நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழும் பொழுது இறைவன் நம்மை மென்மேலும் பயன்படுத்தி சாட்சிய வாழ்வை வாழ வைப்பார் என்பதை விளக்குகிறது. இறைவா, நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களுள்ளும் குடிகொண்டிருந்தால் நீங்கள் விரும்பியவற்றெல்லாம் கேளுங்கள், நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, உம்முடைய விருப்பத்தைப் போல நாங்கள் வாழவும் நீர் விரும்புவதை செய்கின்ற மக்களாக இருக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக கவலையில், வேதனையில், வருத்தத்தில், நோயில் வாழ்கின்ற மக்களுக்காக ஜெபிப்போம். எனக்கு யாருமே இல்லையே என்று வருத்தத்தில், வேதனையில் வாழ்கிற மக்களுக்கு இறைவன் தூய ஆவியின் துணையை கொடுத்து பல நல்ல உள்ளங்கள் இதுபோல உள்ள மக்களை பார்த்து கொள்கிற வரத்தை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். இதை நாங்கள் உணர்ந்து உமக்கு ஏற்றவர்களாக எங்கள் சொல்லாலும் செயலாலும் வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம்.
இறைவா, நீர் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறந்திருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் இவற்றை நாங்கள் உணர்ந்து பகிர்ந்து கொண்டு வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.